என் தங்க பிள்ளையே, உன்னை அதிர்ஷ்டத்தின் இரவில் சந்திக்க வந்து விட்டேன். இனி விடுகின்ற விடியல் உனக்கான வெற்றி விடியலாகவும் உனக்கான அதிர்ஷ்டம் நிறைந்த விடியலாகவும் தான் இருக்கப் போகிறது. நீயோ காத்திருந்தாய் அல்லவா? சூரிய உதயம் என் கண்களிலும் புலப்படாதா? என் வாழ்க்கையிலும் வெளிச்சத்தை ஏற்படுத்தாதா என்று. இதோ எல்லோருக்கும் அந்த உதயத்தை கொடுக்கும் நான் இந்த வராகி தாயானவள் உனக்கு கொடுக்காமல் விட்டு விடுவேனா? உனக்கு வெற்றியை தராமல் நான் விட்டு விடுவேனா? நடப்பதே நீ பொறுத்திருந்து பார். இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டிருந்த உறவை நான் உன்வரமாக அல்லவா தர வந்திருக்கின்றேன். எத்தனையோ நாட்கள் நான் உன்னிடத்தில் சொன்னதும் உண்டு. நான் உன் வாழ்க்கையை வாய்ப்பாக அள்ளி குவித்து கொண்டு இருக்கின்றேன். அந்த வாய்ப்பை வரமாக்குவதும் வாய்ப்பாக மாற்றுவதும் உன் வசமாக்குவதும் சாபமாக்குவதும் உன் கையில்தான் இருக்கிறது என்றும். ஆனால் நான் சொல்வதை நம்பாமல் இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் அதே நிலையில் நின்று கொண்டு நீயோ வராகி வா வா என்றழைத்தால் நான் எப்படி கண்ணின் மணியே வருவேன்? நீயோ உன் பொறாமையை விட்டு விட்டு வா, உன் அகங்காரத்தை விட்டு விட்டு வா, உன் எதிர்மறை எண்ணத்தை விட்டு விட்டு வா, உன் அதிக ஆசையை விட்டு விட்டு வா. இதன் அத்தனை குணங்களையும் விட்டு விட்டு நீ என்னிடத்தில் முழுவதுமாக என் தாயே உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமே இல்லை என்று நீ சரணடைந்து பார். அதன் பிறகு தரும் வெற்றியே நீயே உணரத்தான் போகிறாய். இந்த தருணத்தினால் உன் வாழ்க்கையை நான் இழந்தது பல நேரங்களில் எனக்கு தெரியத்தான் செய்கிறது. நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்கத்தான், இழந்ததை விட சிறப்பான ஒன்றை பெறுவதற்குத்தான் இந்த இழப்பை உனக்கு நான் சம்மதித்திருக்கிறேன் என்று நிரப்பிக்கொள். அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் எனக்கு இந்த வேதனை என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. சோதனையும் வேதனையும் நான் உனக்கு கொடுத்ததுதான். ஆனால் எப்படி உனக்கு மெருகேற்றி மெருகேற்றி கொடுக்க வேண்டுமோ அதைத்தான் தர வந்து இருக்கின்றேன். எடுத்த உடனே உச்சாணி கொம்பில் போட்டுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை கொடுக்க நான் விரும்பவில்லை. கீழே விழுந்தால் அதன் விழுவதற்கு கூட உடம்பிலும் மனதிலும் தைரியம் வேண்டும் அல்லவா? அதனால் நான் எப்பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அந்த முன்னேற்றமானது அடுத்தடுத்த அடியை நோக்கி கண்டிப்பாக சென்று கொண்டுதான் இருக்கும். நீ வாழ்க்கையில் முன்னேறிவிட்டாய் என்று நான் உன்னை சொல்லும் போதெல்லாம் நீ நம்பவே மறுத்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்போ சொல்லுகிறேன், என் கண்ணின் மணியே, உனக்கு வெற்றி வாய்ப்பை மிக பிரகாசமாக ஏற்படுத்தி தருவதற்கு, அந்த பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தருவதற்குத்தான் நான் உனக்குள்ளே வந்து உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு காரணமும் சொல்லாமல், எந்த தடைகளிலும் சொல்லாமல் உனக்கு வேண்டியது கொடுக்க நான் வந்திருக்கும் பொழுது என் பிள்ளையே, அதை சரியான தருணத்தில் நீ வாங்கிவிட்டு போ. நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லா விஷயத்திலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையை அங்கு கரம் பற்றி கரை சேர்க்க வந்து இருக்கின்றேன். நடுக்கடலில் நின்றல்லவா தத்தளித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாய். என் பிள்ளையே, உன் உடனே கரம் பற்றுவது என்பது என் கண் மூடி முழிக்கும் அந்த தருணமே எனக்கு போதுமானதுதான். ஆனால் அதையும் தாண்டி அந்த விஷயத்தில் நீ எப்படி பதில் சொல்கிறாய்? நீ எப்படி உன் பேச்சுக்களை கொண்டு வருகிறாய்? வெற்றியும் அங்கு அமைந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, நீ இந்த கஷ்டத்தையும் கவலையும் கடந்து வந்து தான் ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இந்த விதியின் பிடியிலிருந்து உன்னை நான் தப்பிக்க விட்டு விடுவேன். ஆனால் நீயோ கொஞ்சம் பொறுமை கொள். இந்த வராகி தாய் நான் உன்னருகிலே இருந்து உன்னை வழிநடத்துவது உனக்கான வாழ்க்கையை செதுக்குவதற்குத்தான் என்று முதலில் நம்பிக்கை கொள். நீயோ விழுந்து விட்டேனே விழுந்து விட்டேனே என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். என் காலடி இப்பொழுது என் தாயின் மடியில்தான் அமர்ந்து கொண்டு இருக்கிறது என்று நீ நினைவில் வைத்துக்கொள். எப்படி ஒரு பிள்ளை கீழே விழுவதை தன் தாய் மடியிலிருந்தும் கவனித்து கொண்டே இருப்பாளா என? நிச்சயமாக இல்லை. என் பிள்ளையே, உன்னை காப்பாற்றுவதற்கு என்னை தவிர இங்கு வேறு யாராலும் முடியாது. நீ என்னை அழைத்தாலும் சரி, அழைக்காவிட்டாலும் சரி, உனக்கான வாழ்க்கையை சரி பண்ணுவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். மனதில் பட்ட கஷ்டத்தை எல்லாம் நீ என்னிடம் சொல்லி மட்டுமே புலம்பிக் கொண்டு இரு. பார்ப்பவர்களிடம் இருந்து ஆறுதல் தேடிக்கொண்டு இருக்காதே. அவர்களோ உன்னிடம் ஆறுதல் சொல்கின்றனர், நான் இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் சற்று தொலைவிலே அவர்களை விட்டு நீ கடந்து விட்ட பிறகு அவர்கள் உன்னை அங்கு எப்படியெல்லாம் கேலியும் வசைப்பாடிக்கும் அழகு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ செய்த செய்கையெல்லாம் அவரும் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார். நீ சொல்கின்ற சொல்லெல்லாம் அப்படியே சொல்லி கொண்டு இருக்கின்றார். இனி அதுதான் உனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டேனே. இனி மனம் கலங்கவே கலங்காதே. நடப்பதை பார்த்து இனி என் நாட்டம் களை கட்டப் போவதை நீ உணரத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் இழந்து விட்டவர்கள் எல்லோரும் மற்றவர்கள் சொல்லித்தானே தெரிகின்றது. ஆனால் என் பிள்ளைகள் வாழ்க்கையில் வாழ தெரிந்தவர்கள்தான், என் பிள்ளைகள் வாழ்க்கையின் உச்சத்தை அடைந்தவர்கள்தான் என்று தெரிய வைப்பதற்கான நேர காலத்தை நான் இப்பொழுது உனக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ மனதில் பட்டதை, உன் மனதில் உள்ளதை நான் உங்கு தெரியப்படுத்த வந்திருக்கும் பொழுது நீ எதற்குமே அங்கு மனம் கலங்கவே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் கூடத்தான் பயணிக்கின்றேன். இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்ற நிலையை தாண்டி என் பிள்ளைகள் சரியான மனப்பக்குவத்துக்கு வந்து விட்டார்கள். இனி எதை கொடுத்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, இது என் தாய் வராகி தந்தது, என் ஆயுள் வரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கத்தான் போகிறார். நான் எந்த உறவை நான் மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அவரையே என் கண்முன்னே வந்து காண்பிக்கத்தான் போகிறாள் என்று சொல்வதற்கான நிலையை நான் உனக்குள் உருவாக்கிவிட்டேன். என் மீது மாறா நம்பிக்கை கொண்டு என் பிள்ளைகள் வழிவந்து கொண்டு இருக்கும் பொழுது எத்தனை விரதங்களை மேற்கொண்டு இருக்கிறார்கள், எத்தனை பூஜைகளை செய்திருக்கிறார்கள், அத்தனையிலும் இந்த தாயானவள் ஆனந்தம் கண்டு கொண்டு விட்டேன். அப்படி இருக்கும்போது உன் முகத்திலும் அந்த மகிழ்வான தருணத்தையும் அந்த ஆனந்தத்தையும் காண்பிக்காமல் இருப்பேனா? இதோ வந்து விட்டேன் என் தங்க பிள்ளையே. உன் மனதில் பட்ட வழிகளை எல்லாம் தாண்டி நீ எதற்காக எந்த தருணத்திற்காக அங்கு காத்து கொண்டு இருந்தாயோ அந்த தருணமே உன் வாழ்க்கையில் வழிவந்து விட்டது. இனி நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானித்து கொண்டு உனக்கு ஒவ்வொரு செயலையும் காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதை கொடுத்தால் எதை பெற்றால் என் பிள்ளைகள் அங்கு வளம் பெறுவார்களோ, மகிழ்வாக இருப்பார்களோ, அத்தனையும் கொடுப்பதற்காக ஒவ்வொரு விஷயமாக பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும் பொழுது என் பார்வை உன் மீது விழும் பொழுது நீ என்னிடமிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. உன்னை வழி தடமாற நான் எப்படி கண்ணின் மணியை விடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ தடமாறினாலும் மனமாறினாலும் இலக்கை மட்டும் மாற்றாமல் நான் உன் கூடவே பயணித்து உனக்கான வாழ்க்கையை சரி பண்ண வந்து இருக்கும் பொழுது உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். நம் தாய் நம்மோடு தான் இருக்கிறாள் என்று நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.